குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே நமக, குருவே நமக. Aasaan Tv நேயர்களுக்கு உங்கள் ஜோதிட ஆசான் ஹரிகிருஷ்ணன் பேசுகிறேன். அநேக நமஸ்காரங்கள். இப்போ rishaba lagnam, ரிஷப லக்ன ஜாதகருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல சந்திரன் உச்சமாகக்கூடிய வீடு, சுக்கிரன் ஆட்சியாக இருக்கக்கூடிய வீடு. இப்போ இவங்களுடைய லக்னாதிபதி எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை நம்மளை சுற்றி எப்பவுமே இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஜாதகர். தானும் சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்களும் சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவர். குடும்பத்து உறுப்பினருக்கு மேலே அன்பாக இருக்கக்கூடியவர், மகிழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகர் அப்படின்ட்டு சொல்லலாம். அப்போது விஸ்வாசம் இவங்கக்கிட்ட இருக்கும். இவங்க ஒருத்தரை நம்பிட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட விசுவாசமாக இருப்பாங்க. விசுவாசமுடைய ராசி பன்னெண்டு ராசிலேயே எந்த ராசின்னு கேட்டிங்கன்னா ரிஷப ராசி. அப்போது இவங்க வந்து ஒருத்தரை நம்பிட்டாங்க அப்படின்னாக்கா அதை அதிலிருந்து பின் வாங்க மாட்டாங்க அப்படின்றது தான். அதே வந்து இவங்களுடைய பார்ட்னர்னு சொல்லலாம். பார்ட்னரை தாண்டி மனைவி, மனைவி மேலே ரொம்ப அபரிதமான ஒரு நம்பிக்கை. அப்போ மனைவியாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, எதிர்பாலித்தன்னு சொல்லக்கூடிய பெண் நட்பு. அப்போ பெண்ணுன்றது மனைவி, காதலி, இவங்க எல்லாருமே வருவாங்க. இவங்க மேலெல்லாம் வந்து அதிகமான ஓவர் அஃபெக்ஷன் லவ் இவங்களுக்கு உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் வீடு அப்படின்னு எடுத்தீங்கன்னா செவ்வாய் வரும். இப்போ எப்படி மேஷ ராசிக்கு வந்து துலாம் மனைவி ஸ்தானமாக வருதோ அதே மாதிரி ரிஷபத்துக்கு ஏழாம் வீடு அப்படின்ற விருச்சிகம் மனைவி ஸ்தானமாக வரும். அப்போது அந்த மனைவி ஸ்தானமாக வரும் பட்சத்தில் சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் தான். அப்போது அந்த செவ்வாய் அப்படின்ற கிரகம் இவங்களுடைய ஜாதகத்தில் பர்சனல் லைஃப்பில் நீச்சமாகக்கூடாது. அப்போ நீச்சமானா செவ்வாய் கெட்டு போகக்கூடாது. ஒரு வேளை மகரத்தில் உச்சமாக இருந்துச்சுன்னா மனைவி இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க வாழ்க்கையில் அப்படின்றது முக்கியம். அதை தாண்டி சுக்கிரன் இவங்களுக்கு ஆட்சியாக இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் மட்டும் ஆட்சியில், துலாமில் ஆட்சி. அப்போது இந்த துலாம் வீடு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இந்த துலாம் சனி அந்த வீட்டிலேயே உச்சம், மிகப்பெரிய பிற்காலத்தில் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு லக்னம் ரிஷப லக்னம் அப்படின்ட்டு சொல்லலாம். அப்போது அந்த அந்த இடத்துல சனி இவங்களுக்கு உச்சமாக வரக்கூடிய துலாம் வீடு, சுக்கிரன் ஆட்சி, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சனி ரொம்ப ஃபேவரான ஒரு கிரகம் இவங்களுக்கு. அப்போ இந்த சனி அவ்வளோ ஃபேவராக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சின்ன தொழில் பண்ணுறவங்க நாளைக்கு ஒரு இண்டஸ்ட்ரி லெவல் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு சனி பகவான் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார். அந்த ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா இவங்களுக்கு இந்த லக்னத்துலேருந்து ஆறாம் வீட்டுக்குள்ளே எப்போ அந்த தசை நடக்குதுன்றதை பார்த்துக்கணும். அப்போ அந்த புத்தி அப்படின்றது வந்து அந்த மனைவி ஸ்தானத்தில் இருந்தால் மனைவி மூலிமா இவங்களுக்கு சப்போர்ட்டு, ஆதாயம் எல்லாமே கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கிற பட்சத்தில் வாழ்க்கையில் படிப்படியாக இவங்க முன்னேறக்கூடிய ஒரு லக்னம் இந்த ரிஷப லக்னம்ன்றது. தானும் சந்தோஷமாக இருப்பாங்க, மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்குவாங்க. அதே மாதிரி ஆட்சியாக சுக்கிர தசை இவங்களுக்கு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா சுக்கிர தசையிலே பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள்லாம் சேரக்கூடிய காலகட்டம். வெளிநாடு போகக்கூடிய ஜாதகர் இவங்க. வெளிநாட்டு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா இவங்க ஒரு வாட்டி போயிட்டு வந்தாங்கன்னா லைஃப்பில் ஒரு செட்டில்டு ஆகக்கூடிய ஒரு ஜாதகம். அப்படி இல்லைன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட உறவுகள் இவங்க மனைவி வழியிலையோ இல்லை உறவு வழியிலையோ சம்மந்தப்பட்டவங்க இவங்களுடைய குடும்பத்தில் இருப்பாங்க. அதை சார்ந்த ஆதாயம் இவங்களுக்கு உண்டு, வெளிநாட்டு ஆதாயம் உண்டு. அதையும் தாண்டி முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரிஷபம் அப்படின்னாலே கலைத்துறை தான். கலை ஆர்வம் மிக்கவர்கள், கலை ஏதாவது ஒரு வகையில் இவங்களுக்கு வந்து ஆதாயம் கலை சார்ந்த தொழில் தான் இவங்களுக்கு அமையும். அதையும் இல்லாமல் இவங்களுடைய பேச்சும் சரி, இவங்களுடைய செயலும் சரி, எண்ணமும் சரி, எல்லாமே வந்து இந்த இயல் இசை நாடகம் சொல்லக்கூடிய இந்த மூணு சார்ந்த விஷயத்தில் தான் இருக்கும். வாழ்க்கையிலே படிப்படியாக வெற்றி பெறக்கூடியவங்க. அதனால் லக்ன ரிஷப லக்ன ராசிக்காரர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுக்கு லக்னம் எங்கே இருக்குது, அந்த லக்னம் எந்த புள்ளியில் அமர்ந்திருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ சித உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னாக்கா கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி, மிருகசீஷம், இந்த மூணு நட்சத்திரம் உங்களுது. அப்போ அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் உங்களுது மிருகசீஷத்தில் உட்காந்துருக்கா, ரோகிணி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கா, இதையெல்லாம் ஆய்வு பண்ணி உங்களுடைய லக்னத்தை நீங்கள் ஆக்டிவ் பண்ணிக்கணும். ஆக்டிவ் பண்ணிக்கினீங்கன்னா வாழ்க்கையில் படிப்படியாக லேப்ஸ் ஆகாமல் வெற்றி பெறத்துக்கு நல்ல ஒரு சிறந்த ஜோதிடரை சந்தித்து அணுகி உங்கள் ஜாதகத்தை பார்த்து வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. இந்த லக்னக்கா ரிஷப லக்னக்காரங்களுக்கு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வீடாக இருக்கிறதுனால பெண் தெய்வத்தை இவங்க வணங்கணும். பெண் தெய்வம் முதல்ல குலதெய்வம், அதை தாண்டி பெண் தெய்வம். பெண் தெய்வம் அப்படின்றது இவங்களுக்கு லைஃப்பில் நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் தெய்வம் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்கள்லையும் இவங்க வந்து வணங்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு இவங்க போகிறது, வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த அம்மன் கோவில் இருந்தாலும் அந்த அம்மன் கோவிலில் வெள்ளிக்கிழமைனா இவங்க வழிபடுறது அவ்வளோ சிறப்பு. வெள்ளிக்கிழமை சிறப்பு. வெள்ளிக்கிழமை வீட்டை விட்டு இவங்க வெளியே கிளம்பும்போது குறிப்பாக காமாட்சி விளக்குல விளக்கேற்றி இவங்க தெய்வத்தை வணங்கிட்டு வெளியே வந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.